ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
நேற்று மேட்டூர் எனது தொகுதியில் மேச்சேரி பேரூராட்சியில் மல்லிகா என்ற ஒரு பெண், ஐம்பத்தாறு வயசு மதிக்கத்தக்க பெண், என்னோட தொகுதியிலிருந்து திருப்பதி கோயிலுக்கு செல்ல சென்றிருக்கின்றார்கள். இலவச டிக்கெட் வாங்க வரிசையில் அதில் நெரிசல் ஏற்பட்டு எனது தொகுதியில் இருக்கின்ற மல்லிகா உயிரிழந்திருக்கிறார்கள். அந்த உயிரிழப்பிற்கு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இரண்டு லட்சம் அறிவித்திருக்கிறார்கள். இரண்டு லட்சம் பொதுவாக யார் விபத்தில் இறந்தாலும் ரெண்டு லட்சம் அறிவிக்கிறது வழக்கம். ஆகவே என் தொகுதியில் இருக்கின்ற மல்லிகா அவர்கள் திருப்பதி சென்று ஆந்திர மாநிலத்தில் உயிரிழந்திருக்கின்றார்கள். அந்த இரண்டு லட்சம் போதாது, ஐந்து லட்சம் உயர்த்தி கொடுக்க வேண்டும். ஆகவே இங்கிருந்து தமிழ்நாட்டில் இருக்கின்ற திருப்பதிக்கு செல்பவர்கள் பாதுகாப்பில்லை. தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஆந்திரா முதலமைச்சரிடம் கோரிக்கை வைத்து நம்மளுடைய திருப்பதி செல்பவர்கள் பாதுகாப்பு இல்லாமல் பல மரணங்கள், பல இன்னல்கள் ஏற்படுகிறது. அதை ஆந்திரா முதலமைச்சரிடம் நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இதை அறிவித்து இந்த மரணத்தின் தொகை இரண்டு லட்சம் பத்தாது, ஐந்து லட்சம் உயர்த்தி கொடுக்க வேண்டும் என்று என் தொகுதி, என்னுடைய தொகுதி மக்கள் அந்த மல்லிகா மேச்சேரி பேரூராட்சியில் இறந்திருக்கிறார்கள். அந்த குடும்பம் துக்கத்தில் இருக்கின்றது. மேச்சேரி மக்களே துயரத்தில் இருக்கின்றார்கள். ஆகவே தொடர்ந்து போன் வருகின்றது. அங்கிருந்து வருவதற்கே கிட்டத்தட்ட இரண்டு நாள் ஆகுது. அதுக்குண்டான சௌகரியமும் பண்ணல ஆந்திராவிலிருந்து எடுத்துட்டு வர்றதுக்கு. ஆக இரண்டு லட்சம் ரூபாய் பொதுவாக மரணம் ஏற்பட்டால் தமிழ்நாட்டில் அனைவருக்கும் அறிவிக்கப்பட்ட தொகை ரெண்டு லட்சம் தான். அந்த தொகை பத்தாது, ஐந்து லட்சமாக கொடுக்கணும். அந்த பக்கத்து மாநிலத்தில் இறந்துருக்காங்க, கருணை அடிப்படையில் கொடுக்கணுங்கிறது நம்ம, நான் மேட்டூர் சட்டமன்ற உறுப்பினருங்கிற முறையில் நான் தமிழ்நாடு அரசையும் முதலமைச்சரையும் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். முதலமைச்சருக்கு நாளைக்கு நான் கடிதம் வழங்க போகிறேன். இது மாதிரி இருக்குது, பாதுகாப்பு இல்லை, என் தொகுதியில் இருந்திருக்காங்க, அஞ்சு லட்சம் கொடுக்கணும்னு சொல்லி மருத்துவர் ஐயானுடைய ஆலோசனை பெற்று, அண்ணன் அன்புமணியினுடைய ஆலோசனை பெற்று நான் அந்த கடிதத்தை நாளைக்கு வழங்க போகிறேன். இரண்டாவது, கடந்த டிசம்பர் மாதம் மேட்டூர் எனது தொகுதியில் அனல் மின் நிலையம் ஒரு பெரிய கோர விபத்து நடந்திருக்கின்றது. கிட்டத்தட்ட எட்நூறு டன் கொண்ட ஒரு ஆப்பர் புடுங்கி விழுந்து இரண்டு பேர் மரணம், அஞ்சு பேர் அபாய கட்டத்தில் தீவிர சிகிச்சை பிரிவு. அதுக்கு யார் பொறுப்பேற்கணும்?
பராமரிப்பு குறை காரணமாக அந்த விபத்து நடந்து மின்சார வாரியத்திற்கு நூறு கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டிருக்கின்றது. தொடர்ந்து நான் கேள்வி கேட்டிருக்கின்றேன். இது யார் அதிகாரி, சம்பந்தப்பட்ட அதிகாரிக்கு என்ன நடவடிக்கை எடுக்க போறீங்க? தொடர்ந்து மேட்டூர் அனல் நிலையத்தில் மாதம் ஒரு முறை மரணம் ஏற்படுகிறது, மின்சார வாரியத்துக்கு இழப்பு ஏற்படுகிறது. இதுக்கு சம்பந்தமான அதிகாரியை என்ன நடவடிக்கை எடுக்க போகிறீர்கள்னு சொல்லி தமிழ்நாடு மின்சார வாரியத்தை கேட்டுக்கொள்கின்றேன். இரண்டாவது, மூன்றாவது, அந்த விபத்து நடந்ததிலிருந்து பத்தாயிரம் லிட்டர் ஆயில் காவேரி ஆற்றில் கலந்திருக்கின்றது. காவேரி பத்து மாவட்டத்திற்கு குடிநீர் அனுப்புகின்ற அந்த சுத்திகரிப்பு நிலையத்திற்கு அருகில் பத்தாயிரம் லிட்டர் ஆயில் கலந்திருக்கின்றது. நான் போய் பார்வையிட்டேன். என்போர்ஸ்மெண்ட் வந்திருக்குன்னு சொன்னாங்க. அந்த ஆயிலை சுத்திகரிப்பதற்கு மெத்தனமான போக்கு இருக்கின்றது. அதனுடைய மாசு கட்டுப்பாட்டு வாரியம் அது சரியாக செயல்படவில்லை. அதை நான் ஏற்கனவே சொன்னோம், அதை யாரும் சரி சாவிக்கல. மூன்றாவது, நாலாம் தேதி ஜனவரி நாலாம் தேதி கேரளாவில் இருந்தும் பெருந்துறை சிப்காட்டில் இருந்தும் ரசாயன கழிவு கொண்டு வந்து நைட்டு ஒரு மணிக்கு காவேரி ஆற்றில் கலக்கப்பட்டு அந்த காவேரி ஆறு மிகப்பெரிய துர்நாற்றம் ஏற்பட்டு மக்கள் வாந்தி மயக்கம் ஏற்பட்டிருக்கின்றது. இதை நான் கேள்வி கேட்டேன், கவன ஈர்ப்பு கொடுத்திருக்கின்றேன். அந்த கவன ஈர்ப்பு இது வரைக்கும் எடுக்கலை. நான் பேரவைத் தலைவர்கிட்ட சொல்லியிருக்கேன், அமைச்சர்கிட்ட சொல்லியிருக்கேன், மேட்டூர் மக்கள் காவேரி தண்ணியில் ரசாயனம் கலந்துருக்குது, பத்து மாவட்டத்துக்கு போகுது, இது சரியா மாசு கட்டுப்பாட்டு வாரியம் சரியா செவி சாய்க்கல, மக்கள் வாந்தி போக்கு இருக்குதுன்னு சொன்னோம். அதை மாசு கட்டுப்பாட்டு வாரியமும் என்னோட கேள்வி பதில் சொல்ல கவன ஈர்ப்பும் எடுத்துக்கொள்ள. ஆகவே மேட்டூர்ல இருந்து ராணிப்பேட்டை வரைக்கும் ஆத்தூர், நரசிங்கபுரம், சேலம் ஸ்டீல் பிளான்ட், மாநகராட்சி கிட்டத்தட்ட நூற்றி நாற்பது எம்எல்ஏ தண்ணி குடிக்கிறது அனுப்புகின்ற அந்த தண்ணீரில் ஆயிலும் கேரளாவிலிருந்து கழிவையும் கொட்டி நாசப்படுத்துகிறார்கள். அரசாங்கம் இதுக்கு பதில் சொல்ல வேண்டும், நடவடிக்கை எடுக்க வேண்டும். எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் இந்த கேள்வி கேளுங்கள், சட்டமன்றத்தில் நீ கவன ஈர்ப்பு கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆகவே இதுக்கு முற்றுப்புள்ளி வைத்து அரசாங்கம் உரிய நடவடிக்கை எடுக்குமா என்பது இந்த நேரத்தில் ஊடக நண்பர்கள், தொலைக்காட்சி நண்பர்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
பொங்கல் பரிசு தொகுப்போட ஆயிரம் ரூபாய் காசு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக சொல்லிட்டே இருந்தாங்க. அதுக்கு ஆளுங்கட்சியினர் சொல்றப்ப எலெக்ஷன் வர நேரத்தில் தான் நீங்க பொங்கல் காசு கொடுப்பீங்க, இப்போ எலெக்ஷன் வரல அப்போ பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அதை எப்படி
இல்லை, எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்களும் அண்ணன் அன்புமணி அவர்களும் இப்போ மல்ல மழை வெள்ளத்தால் விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. நெல் போயிருச்சு, எதுவுமே இல்லை. இந்த ஆயிரம் ரூபா கொடுத்தா ரெண்டு நாளைக்கு வாச பொங்கல், மாட்டு பொங்கல், கரிநாள் மூணுக்கும் அந்த ஏழை மக்கள் ஆயிரம் ரூபாயை வச்சு அவங்க கடன் வாங்காமல் அந்த பண்டிகை தமிழ் திருநாளை கொண்டாடுவாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் முதலமைச்சருக்கு இன்னும் டைம் இருக்குது, திங்கக்கிழமை தான் பொங்கல் ஆரம்பிக்குது. அதனால் நம்மளுடைய மாநில முதலமைச்சரை பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் ஐயா சார்பிலும் அண்ணன் அன்புமணி சார்பிலும் கேட்டுக்கொள்வதெல்லாம், நீங்கள் மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறீர்கள், அது பொங்கலுக்கு பொருந்தாது. ஆகவே இந்த ஏற்கனவே கொடுத்த மாதிரி ஆயிரம் ரூபாயை நீங்கள் வழங்க வேண்டும். எங்களுடைய தமிழர் திருநாள் விவசாய பெருங்குடி மக்கள் அந்த ஆயிரம் ரூபாயை வைத்து இரண்டு நாள் பொங்கலை கொண்டாடுவார்கள். பாட்டாளி மக்கள் கட்சியுடைய கோரிக்கை.
இல்ல, அதிமுக அமைச்சர்கள் சொல்லும் போது எலெக்ஷன் வந்தா பார்த்து கொடுத்துக்கோன்ற மாதிரி சொன்னாங்க.
எலெக்ஷனுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை, எலெக்ஷனுக்கு இன்னும் ஒரு வருஷம் இருக்குது. ஆக முதலமைச்சரை அன்போடும் பண்போடும் பாசத்தோடும் கேட்டுக்கொள்வதெல்லாம், இதில் இந்த ஆயிரம் ரூபாயை கடன் இருக்குதுன்னு கணக்கு காமிக்க வேண்டாம். ஆகவே இந்த ஆயிரம் ரூபாயை வழங்க வேண்டும் என்று மீண்டும் எங்களுடைய மருத்துவ ஐயா சார்பில் தமிழ்நாடு அரசை வலியுறுத்துகிறேன்.